ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சட்டென என் கைகளை தொட்டுவிடு தங்கமே. இறுதி கட்டத்தில் இருக்கிறாய். உன் கையில் ஒன்று கிடைக்கப் போகிறது. இப்போது என் வாக்கினை நீ முழுமையாக கேட்கும் நொடி, என் கரங்களை பெற்ற நொடி, என் கரத்தினை தொட்ட நொடி, உன் மனதில் உள்ள சகல கோரிக்கைகளும் வேண்டுதல்களும் நிறைவாக நிச்சயம் நிறைவேறப் போகிறது. உனக்கானது உன் கையில் வந்து தவழப் போகிறது. முழு மனதோடு முழுமையாக நம்பிக்கையில் கவனமாக கேட்டுவிடு. உன் ஆசைகளை எப்போதும் நிராசையாக்க மாட்டேன் இந்த சாயப்பா. நீ என்ன கேட்டாயோ அது உனக்கு கிடைக்கப் போகிறது. கஷ்டமான சூழ்நிலையை நீ சந்தித்து விட்டாய். அதனால் மனம் உடைந்து உள்ளாய். பொறுமையோடு கவனித்தாய், பொறுமையோடு கவனித்த வண்ணம்தான் இருந்தாய். அதையும் மீறி உனக்கு பல சூழ்நிலை இடிந்து போய் விட்டது. ஆனாலும் உன்னுடைய முயற்சிகளிலிருந்து விலகாமல் இந்த சாயப்பாவை நம்பி அனைத்து வேலைகளையும் செய்தாய். சோர்ந்து போகாமல் செய்தாய், கோபப்படாமல் செய்தாய். அப்படிப்பட்ட என் பிள்ளைக்கு உன் கையில் ஒன்று கிடைக்கச் செய்யப் போகிறேன். எத்தனையோ தருணத்தில் நீ துயரத்தை அனுபவித்து விட்டாய். இப்போது கால நேரம் ஒன்று சேர்ந்து வந்துள்ளது. இந்த கரத்தினை தொட்ட வேளையில் அனைத்திலும் இருந்து விடுபடப் போகிறாய். ஏன்னா உன் கரத்தை நான் இறுக பிடித்து கொண்டேன். நீ மற்ற விஷயத்திலிருந்து விடுபடப் போகிறாய். தேவையில்லாத விஷயத்திலிருந்து விடுபடப் போகிறாய். இழந்தது அனைத்து வந்து சேரும் காலம் இது. வாழ்க்கையில் அனைவரும் பிரமிக்கும்படி நீ வாழத்தான் போகிறாய். அதற்கான கால நேரம் இதுதான். தடங்கலான காரியமும் தாமதமான காரியமும் வெற்றிகரமாக நிறைவேறும். என்னை கைகளை தொட்ட வேளையில் சோதனை காலங்களை எல்லாம் எதிர்த்து நின்று தாண்டி வந்த நீ உன் வெற்றி காலமான எப்போது சோர்ந்து போய் மட்டும் விடக்கூடாது. உனக்கான கால நேரம் என்பது சர்வ நிச்சயமான இந்த நேரம்தான். பல தடைகளை தாண்டி வந்த நீ உன் சந்தோஷத்தை தவறவிடக்கூடாது. உறுதியோடு காத்திரு, நம்பிக்கையோடு காத்திரு. நீ நினைத்த எல்லாமுமாக உன்னை வந்து சேரும் காலம் இது. இன்று இந்த சத்திய வாக்கை முழுமையாக கேட்ட உனக்கு எல்லாமே வெற்றிதான். உன் தாமதம் நல்லதுக்காகத்தான் நடந்தது. உன் காரியம் வெற்றியில் முடியப் போகிறது. உன் பிரச்சனைகளை நினைத்து நினைத்து உன் வாழ்நாளில் இருக்கும் நிம்மதியை இழந்து தவித்துக் கொண்டிருக்கிறாய். உன் மனதை புண்படுத்தி கொண்டிருக்கிறாய். உன்னை நீயே எரிச்சல் பட்டுக் கொள்கிறாய். உன்னையே உனக்கு பிடிக்கவில்லை என்று சொல்கிறாய். தவறு தங்கமே.
இதனால் தான் வாழ்க்கையை ரணமாக்கி வைத்துள்ளாய். அதை எப்படி செய்வதென்னு தெரியாமல் இருளில் இருப்பது போல திக்கற்று இருக்கிறாய். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, வாழ்க்கையில் ஒருவருடைய மனநிலை எல்லா நேரத்திலும் ஒரே மாதிரியாக இருக்குமா? நீ விரும்பிய துணை உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். உனக்கானது உன் கையில் கிடைக்கும் என்று ஏன் சொன்னேன் தெரியுமா? நீ என் கைகளை தொட்டுள்ளாய். உனக்கு புரிதல் ஒன்று இருந்தாலே போதும், வாழ்க்கையில் உண்மையான துணை கிடைத்துவிடும். நீ நினைத்த உறவோடு புதிய வாழ்க்கை வாழப்போகிறாய். இத்தனை நாள் நீ பட்ட துன்பங்களுக்கு விடை கிடைக்கப் போகிறது. உன் வாழ்க்கையில் வேதனைகள் தீர்ந்து சந்தோஷம் வரப்போகிறது, நிம்மதி வரப்போகிறது. நீ விரும்பியபடி உன்னை ஒரு நிரந்தரமான இடத்தில் அமர வைக்கப் போகிறேன். யார் உன்னை வெறுத்தாலும் பரவாயில்லை என்று நினைச்சிக்கோ. வெறுத்தவர்கள் வெறுத்துவிட்டு போகட்டுமே. உன்னை தேடி வருபவர்கள், உன் அன்பை தேடி வருபவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அவர்கள் 10 பேர் என்றால் இவர்கள் 20 பேர் இருக்கிறார்கள். உனக்கு தினம் தினம் ஒவ்வொரு பரீட்சை நடக்கிறது. அது உன் மனம்தான் உனக்கு நடத்துகிறது. ஒவ்வொரு நாளும் அது உனக்கு ஒவ்வொரு படிப்பை தருகிறது. நீ தாண்டி வந்த நிமிடங்கள் உன் மனதில் பக்குவத்தை கொடுத்துள்ளது, உயர்வான பாதையை காண்பிக்கிறது. ஒரு முறை விழலாம் நீ, இருமுறை விழலாம் நீ, ஆனால் எழுந்து நின்று விட்டால் உன்னை வீழ்த்த யாரும் வர முடியாது. தயவு செய்து நீ கிடைத்த வாழ்க்கையை தக்க வைத்துக் கொள்ள கற்றுக்கோ. எதிர்த்து போராடும் உறவுகள் என்றால் சண்டைகள் வருவது இயல்புதான், மனக்கசப்பு வருவது இயல்புதான். அதற்காக என் வாழ்க்கையை தனியாக வாழப்போகிறேன் என்று சொல்வது அர்த்தமற்றது. நீ விடியலை நோக்கி தினமும் காத்து கொண்டே இருக்கிறாய். நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோ. உன்னை வேண்டாம் என்று யார் கூறிவிட்டு சென்றாலும் கோபத்தை மட்டும் காட்டாதே. கோபித்து கொண்டு எத்தனை நாள் போனாலும் போகட்டும், திரும்ப வருமானாலும் வரட்டும், வரானாட்டினாலும் பரவாயில்லை. உனக்கு நிறைய பேர் இருக்கிறார்கள். ஒரு நாள் உன் வாழ்க்கை மாறும், அழகாக மாறும். 1000 உறவுகள் உன்னை தேடி வரும். அன்பாக மட்டும் இருந்துவிடு என் பிள்ளை. நீ எதற்காக காத்திருந்தாயோ அது உன்னை வந்தடையும். இனி நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். உன் சாயின் வாக்கு என்றும் பொய்யாகாது. உறவுகள் பார், உன்னை எப்படியெல்லாம் பாராட்டப் போகிறார்கள் என்று பார். நானா பாராட்டு வாங்குவது என்று நீயே மேசில் இருப்பாய். அந்த அளவுக்கு நீ நடந்து கொள்வாய். உன்னுடைய அருமை உனக்கு தெரியாது, எனக்கு தெரியும். நீ நேசித்த உறவு கூட உன்னை தேடி வரப்போகிறார்கள். பொறுத்திருந்து பார். உன் அன்பை பல பேர் எடுத்துச் சொல்ல இருக்கிறார்கள் அவர்களிடத்தில்.
ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோ. நீ சந்திக்கும் பிரச்சனைகள் எல்லாம் நான் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறேன் மட்டும் நினைக்காது. எல்லாவற்றையும் கவனித்து கொண்டுதான் இருக்கிறேன். அதனை அறிய ஏதாவது ஒரு கணத்தில் உன் கண் முன் நான் உனக்கு தோன்றுவதாக நீயே உணருவாய் பாரேன். நடக்கும், இது நடக்கும். எந்த உலகத்தில் என்ன நடந்தாலும் சரி, என்ன மாறினாலும் சரி, எப்போதும் நான் உன்னை விட்டு ஒருபோதும் விலக மாட்டேன். என் காதுகள் உன் வேண்டுதலை கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறது. நான் உன் வேண்டுதலை கேட்டு உன்னை வழிநடத்தி சென்று கொண்டுதான் இருக்கிறேன். உன்னுள் கூட நான் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறேன் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அடிக்கடி நீ என்னிடம் இன்னும் கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். நானும் பலமுறை சொல்லிவிட்டேன். நல்லவர்களை சோதனை செய்வது, மேலும் நல்லோராக்கி அவர்களை உயரச் செய்வதுதான் என் திருவிளையாடல். என்னையே சோதிக்கிறீர்களே அப்பா என்று கேட்கிறாய். திரும்பவும் சொல்கிறேன், நல்லவர்களை சோதனை செய்து மேலும் அவர்களை நல்லவர்களாக்கி அவர்களை உயரச் செய்வதுதான் என் திருவிளையாடல். அதனால் தான் உன்னிடமும் அப்படி செய்தேன். விரைவில் நீயும் உன் வாழ்க்கையில் உயரப்போகிறாய். இது உன் அப்பாவின் சத்திய வாக்கு. உன் வேண்டுதல்கள் நிறைவேறும் காலம் வந்துவிட்டது. இனி நடப்பதையெல்லாம் நன்மையாக நடக்கப் போகிறது. எல்லோருக்கும் ஒரு காலம் வரும் என்று சொன்னேன். என் பிள்ளைக்கும் ஒரு காலம் வரும். அப்போது உன்னை ஏளனம் செய்தவர்கள் தலை வணங்குவார்கள் அல்லது தலை குனிவார்கள். ஆம் தங்கமே, இனியோ உனக்கு எல்லாம் சாதகமாக நடக்கப் போகிறது. உனக்கு நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. மகிழ்ச்சியாக இரு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.